Hello guys, welcome back to channel Rajasekarbalaedu. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க, ஓகேவா? டென்த்து பப்ளிக் எக்ஸாம் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் இப்போ சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் வந்து கண்டக்ட் பண்ண போகிறாங்க. ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸுக்கும் ஆப்சென்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸுக்கும் அவங்களுக்கு இன்னையிலேருந்து அப்ளிகேஷன் வந்து கொடுக்கப்படும். அப்ளிகேஷனை வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமுக்காக அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அது என்னைக்கு ஆரம்பிக்கிறோன்னா ஜூலை ரெண்டாம் தேதி ஆரம்பிக்கிறதாக ஏற்கனவே தகவல் கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்துருச்சு. இப்போ அந்த பத்தாம் வகுப்பு துணைத் தேர்வுக்கான கால அட்டவணை டைம் டேபிள் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த டேட்டில் என்ன எக்ஸாம் இருக்குது அப்படிங்கிற டைம் டேபிள் இப்போ நான் சொல்கிறேன், கவனமாக பார்த்துக்கோங்க. யாருக்கு எந்த டேட்டில் எந்த எக்ஸாம் சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் எழுத போகிறீங்களோ அது கரெக்டாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ ஜூலை ரெண்டாம் தேதி ஆரம்பிக்குது. ஸோ ஜூலை ரெண்டாம் தேதி தமிழ், அடுத்தது வந்து ஜூலை மூணாம் தேதி ஆங்கிலம், ஜூலை நாலாம் தேதி கணக்கு, ஜூலை ஐந்தாம் தேதி அறிவியல், ஜூலை ஆறாம் தேதி விருப்ப மொழி பாடம் மற்றும் எட்டாம் தேதி சமூக அறிவியல். ஓகேவா? விருப்ப பாடம் வந்து ஆறாம் தேதி, சமூக அறிவியல் வந்து எட்டாம் தேதி. அப்போ ஜூலை ரெண்டாம் தேதி ஆரம்பிச்சு எட்டாம் தேதி முடியுது. ஓகேவா? இன்னொரு தரம் சொல்றேன். தமிழ் வந்து ஜூலை ரெண்டு, ஆங்கிலம் வந்து ஜூலை மூணு, கணக்கு வந்து ஜூலை நாலு, அறிவியல் வந்து ஜூலை அஞ்சு, விருப்ப மொழி பாடம் வந்து ஜூலை ஆறு, சமூக அறிவியல் வந்து ஜூலை எட்டு. ஓகேவா? ஸோ இது வந்து அருமையான ஒரு வாய்ப்பு. ஸோ டென்த்தில் வந்து ஃபெயிலான ஸ்டூடெண்ட்ஸும் டென்த்தில் எக்ஸாம் எழுதாமல் ஆப்சண்ட் ஆன ஸ்டூடெண்ட்ஸும் யாராக இருந்தாலும் இதை சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணி எழுதி பாஸ் பண்ணிட்டீங்கன்னா இந்த வருஷமே நீங்கள் தேர்ச்சி பெற்றதாக தான் கணக்கு. உடனே வந்து நீங்கள் அடுத்தது ப்ளஸ் டூ படிக்கவோ டிப்ளமோ படிக்கவோ எந்த சாய்ஸ் வேணால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? ஸோ ரொம்ப அருமையான வாய்ப்பு, தவற விட்டுறாதீங்க. ஸோ நம்ம சே நம்ம சேனல் சார்பில் வந்து உங்களுக்கு அட்வான்ஸ்